Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ விஜய் நிவின் கிட்ட போயிட்டு, நிவின் தயவு செஞ்சு நீ யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கோ, நாளைக்கு காலையில் நாங்கள் இன்னைக்கு இருந்த கோயிலுக்கே யமுனாவை கூட்டின்னு வந்துடுறோம், நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நிவின் இருந்துட்டு, நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நான் தான் காவேரியை லவ் பண்ணிட்டு இருக்கேன், காவேரி தான் என்னுடைய பொண்டாட்டியாக வரப்போறான்னுட்டு நான் இன்ன வரையும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், யமுனா கழுத்தில் என்னால் தாலி கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் ரொம்பவே கோவப்பட்டு, டேய் காவேரி என்னுடைய பொண்டாட்டிடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நிவின் இருந்துட்டு, இங்க பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள் தானே காவேரி உங்க கூட இருக்க போறா, அதுக்கப்புறமா கான்ட்ராக்ட் முடிஞ்சதும் நீயும் காவேரியும் பிரிஞ்சிருவீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் இருந்துட்டு, டேய் காவேரியெல்லாம் விட்டு நான் பிரிய மாட்டேன், அது ஏதோ சும்மா நாங்கள் ஒரு ட்ராமா போட்டோம், இப்போ அந்த ட்ராமாவே இல்லை, நான் இப்போ காவேரியை சின்சியராக லவ் பண்ணுறேன், காவேரி என்னுடைய பொண்டாட்டி என்னுடைய உயிருடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நிவின் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.